ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் இருபத்தி ஆறு நான்கு. அவர்கள் தீருவின் மதில்களை அழித்து அதன் கொத்தளங்களை இடித்து போடுவார்கள் என்பதே. ஆவிக்குரிய ரீதியில் தீரு என்பது தேவ ஜனத்துக்கு எதிரான மற்றும் கர்த்தருக்கு கீழ்ப்படியாத உலகத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. அதன் மதில்கள் என்பது பாதுகாப்புக்கும் அதன் கொத்தளங்கள் என்பது கண்காணிப்பு கோபுரங்களாகவும் இருக்கிறது. மேலும் கோபுரங்கள் என்பது உலக பெருமைகளுக்கு அடையாளமாக இருக்கிறது. நான் இவைகளை தியானிக்கையில் எனக்கு ஒரு வேத வசனம் ஞாபகத்திற்கு வருகிறது. சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு ரெண்டில் கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா என்கிறது. தேவனுக்கு விரோதமாக இருந்து கொண்டு தங்களை பாதுகாத்துக் கொள்ள எவ்வளவு மேலானதை கொண்டிருந்தாலும் அவைகள் வீணானவைகளே. கர்த்தருடைய ஒத்தாசை இல்லாமல் மனிதர்கள் மேற்கொள்ளுகிற எல்லாமே அந்த நேரத்தில் உயர்ந்ததாக தெரியலாம். ஆனால் இருள் சூழும் காலத்தில் தான் அது எவ்வளவு வீணானது என்பதை உலகம் அறிந்து கொள்ளும். அப்பொழுது உலகத்தின் எல்லா பெருமைகளும் தரையில் விழ தள்ளப்படும். மனுக்குலத்தின் துணிகரங்களுக்கு முடிவு கட்டப்படும். அப்பொழுது அவனுடைய ஞானம், அதனால் உண்டான எல்லா விஞ்ஞான தொழில்நுட்பங்களும், அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிற செயற்கை கோள்கள் எல்லாம் தரையில் விழ தள்ளப்படும். அப்போது அவன் கண்காணிப்புகள் எல்லாம் காணாமல் போகும். அதி பயங்கரமான பாதுகாப்பு அரண்கள் போன்ற பலத்த தடுப்பு ஆயுதங்கள் எல்லாம் நொறுங்கி போகும். அப்போது கர்த்தரை வெறுத்து அவரை பகைத்து அவரை புறக்கணித்த மனுக்குலம் என்ன செய்வதென்று தெரியாமல் கர்த்தருடைய வல்லமைக்கும் அவருடைய பலத்த சேனைக்கும் முன்பாக நிற்க இயலாமல் சிதறுண்டு போகும். ஏசாயா ரெண்டு இருபதில் சொல்லப்படுகிற விதமாக கர்த்தருடைய சினத்தை உமிழும் சேனைக்கு மறைவாக தங்களை ஒளித்துக் கொள்ள இடம் தேடி மலைகளையும் குன்றுகளையும் தேடி அலைந்து சோர்ந்து போவார்கள். நாமோ அவரை சார்ந்து அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சமாதானத்துக்குள் பிரவேசிக்கிறவர்களாக நம்மை அவருக்கு ஒப்புக் கொடுப்போம். ஆமேன். அல்லேலூயா.